To Thamizhan recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான இறால் குழம்பு குயிக்காக ஈஸியாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு கால் டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் கால் டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது கூட கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு, பூண்டு ஒரு பத்து, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்க போகிறோம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து போதுமான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதும் இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம மிளகாய்த்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நம்ம போட்டுக்கலாம். அதுமாதிரி வேணும்னா லைட்டாக எண்ணெய் கூட நீங்கள் வந்து லைட்டாக ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நீங்கள் எண்ணெய் பத்தலை அப்படின்னா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற காய்கறியை இது கூட சேர்த்து போட்டு நம்ம வதக்க போகிறோம். இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மசாலா கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவும் காயும் ஒன்றா சேரணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி நம்ம அதிகமாக ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக போயிடும் குழம்பு. இப்போ இது கூட வந்து இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்ட பிறகு இது கூட வந்து நம்ம இறாலை சேர்க்க போகிறோம். நம்ம கொதிச்சிட்ருக்கும் போதே ஓரளவுக்கு கொதி வந்ததும் நம்ம வச்சுருக்கிற இறாலை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் புளி எடுத்து அதை கரைச்சி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போது, குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும் போது லாஸ்ட்டாக நம்ம இதை ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா புளி தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் அதை கிளறி விடணும். இதை வந்து இப்போ நல்லா கொதிக்க விடலாம். நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இதுவும் மசாலாவும் சேர்றதுனால நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்ததும் பாருங்கள், காய் இறால் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம், சோம்புத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் இந்த குழம்புல நம்ம போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம போடும் போது. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது குழம்பு. லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இறக்கிட்டு நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.